தொப்பூர் தர்கா சந்தனக்கூடு உருஸ் திருவிழா இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழன் காலை ஆறு மணிக்கு கொடியேற்றம் இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி நான்காம் ஆண்டு வெள்ளி இரவு நிறைவு பெறுகிறது அனைவரும் வருக சித்தர்கள் அருள் பெறுக நன்றி மகிழ்ச்சி நல்லோர் நினைத்த நலம்பெறுக நல்லோர் நினைத்த நலம்பெருக்க தர்மபுரி மாவட்டத்தில் உள்ளது தொப்பூர் சேலத்திலிருந்து பேருந்து வசதிகள் நிறைய உள்ளது தோப்பூர் தர்கா இஸ் என் தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாடு பஸ்ஸஸ் ஃப்ரம் சேலம் அண்ட் தர்மபுரி ஆர் அவைலபிள் ஆல் ஆர் வெல்கம் டு தோப்பூர் தர்கா தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அவர் வீடியோஸ் சித்தர்கள் அருள் உண்டாகிறது சர்வகாரி சித்தி சகல ஐஸ்வரிய சகல சோபாக்கிய ஓமதிருவிய ஹெர்பல்ஸ் பவுடர் இருநூற்று ஐம்பது வகை அரிய வகை மூலிகை பொடி சித்த சயின்ஸ் ஆஃப் அரோமா தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ டு எய்ம் அண்ட் கெய்ன் யோகதண்டம் ஒன் பார்த்த சாரதி எம்ஏ நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் ஃபோர் இந்த மூலிகைப்பொடியை நீங்கள் விரும்பினால் உங்கள் வீட்டில் ஒரு பெரிய மண்ணாக வைத்து அதில் உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் பேப்பரில் வெத்தலில் எழுதி வைத்து அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது மூலிகை மூலிகைப்பொடியை பிள்ளையார் எப்பேர் பிடிக்கும்போது கொஞ்சம் அழுத்தி வச்சு தீக்கிச்சு பற்ற வச்சா போதும் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சை அதிகரிக்கும் திருமணம் கை கூடும் குழந்தை பேர் கிட்டும் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும் சர்வகாரியம் சித்தியாகும் சகல சோபாக்கிய ஓமைதெருவை ஹெர்பல்ஸ் பவுடர் இது ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறுவா ஆகுது இந்த மூலிகைப்படி இப்படி பயன்படுத்துகிற இடத்துல தீய சக்திகள் விலகும் வீண் பம்பு பொறாமை போட்டி எதிர்மறை எண்ணலைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி தொடரும் கவலை வீண் பயம் வெள்ளி சூன்யம் கலக்கம் மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி முகமலர்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படும் கல்வி வேலைவாய்ப்பு வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும் வியாபாரம் தொழில் பெருகும் வீடு கடை அலுவலகம் திருக்கோயில்கள் சித்தர்கள் ஜீவ சந்தைக்கு போ நம்ம போகும்போது வெட்டுவெளி தியானம் பண்ணும் போது மற்ற எல்லா இடங்களிலும் இந்த மூலிகை போய பயன்படுத்தலாம் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக நிச்சயமா நிறைவேறும் தேவைக்கு அழைத்து பயன்பெறுகள் உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்து சாரதி வடபள்ளி சென்னை அனைவருக்கும் வணக்கம் சென்னை வடபழனியில் உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை காணொலி உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனை நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் வேண்டி நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சித்தஸ் பிளஸிங்ஸ் லைஸ் வாரியூ யோக தண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் எம் ஐஎஸ்டி வடபண்ணி சென்னை என் யூடியூபர் சித்தர் சீக்கிரஸ் நைன் த்ரீ எயிட் டூ சிக்ஸ் எயிட் நைன் எயிட் நைன் ஃபோர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு இனி எல்லாம் ஆ ஊ ஏ எம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் இனி எல்லாம் நன்மையே ஆ ஊஇ ஏ எம் இனி எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே